இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட பேட்ட படமும் அஜித் சாரோட viswasam படமும் வெளியாயிருந்தது. இந்த ரெண்டு படமும் ஒரே தேதியில் வெளியாகிறதுனால ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது. ரசிகர்கள் மத்தியில் மட்டும் சொல்றதுக்கு பதிலாக பிரபலங்கள் கூட இந்த ரெண்டு படத்தையும் நிறையவே எதிர்பார்த்தாங்க. ரசிகர்களாகிய நாம எப்படி அடிச்சு பிடிச்சி போய் வந்து தேட்டரில் டிக்கெட் வாங்கி படம் பார்த்தோமோ அதே போல நிறைய பிரபலங்களும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ காட்சி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து படம் பார்த்து தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் அல்லது சில பேட்டிகள் மூலமாக பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேட்டை படத்தெல்லாம் தனுஷ் அவர்கள், சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள், அனிருத் அவர்கள், கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள், இது போல் பல பிரபலங்கள் போய் படத்தை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் நடித்தவங்க, படத்தில் நடிக்காத பல பேரும் பார்த்தீங்கன்னா போய் படத்தை பார்த்துருக்காங்க. அதே போல் viswasam படத்தையும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள், அருண் விஜய் மற்றும் இது போல் பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தலை அப்படின்னு சொன்னாவே தளபதி அப்படிங்கிற கேள்வி வரும். நிறைய தளபதி ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா படத்தை போய் பார்த்துருக்காங்க. அவங்களும் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது இந்த படத்தை தளபதியோட மனைவியான சங்கீதா அவர்கள் தியேட்டரில் போய் பார்த்த மாதிரி ஒரு பிக்சர் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது. தலைக்கும் தளபதிக்கும் என்னதான் போட்டி இருந்தாலும் அவங்க படத்தை இவங்க பார்க்கறதும் இவங்க படத்தை அவங்க பார்க்கறதும் இருக்க தான் செய்யுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்களோட மனைவி வந்து சர்க்கார் படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்காக அட்லியோட குடும்பத்தோட சேர்ந்து பார்த்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பிரபல திரையரங்குகளில் அந்த பாக்ஸில் உட்காந்து இந்த மாதிரி பிரபலங்கள்லாம் பார்ப்பாங்க. அவங்க மேக்சிமம் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வருவாங்க. ஆனால் எப்படியோ வந்து ஒரு சில ரசிகர்கள் கேமராலையாக இருக்கட்டும், ஒரு சில ரசிகர்கள் வந்து அதை கண்டுபிடிச்சிடுறாங்க, இவங்க இந்த இடத்துல வந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இப்படி தான் பார்த்தீங்கன்னா இவங்க படம் பார்த்ததையும் தற்போது வந்து கண்டுபிடிச்சதா ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவி வருது. ஆனால் தளபதி விஜய் அவர்களே பார்த்ததா ஒரு சில இடத்துல வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் பார்த்த மாதிரி ஒன்றும் தெரில. ஏன்னா அதுக்கான இமேஜஸ் வந்து எதுவும் லீக் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த இமேஜஸ் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பார்த்துருப்பாங்க. viswasam படமாக இருக்கட்டும் அல்லது நேற்று இன்னொரு படமாக வெளியான பேட்டை படமாக இருக்கட்டும், எல்லா படத்தையுமே கண்டிப்பாக நிறைய பிரபலங்கள் போய் பார்த்துருக்காங்க. ஒரு சில பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக தெரிஞ்சிடுது, எப்படியோ வந்து கேமராவில் வந்து சிக்கிடுறாங்க அல்லது வேறு விஷயம் எப்படியோ வந்து பார்த்துட்றாங்க ரசிகர்கள், அது வந்து சமூக வலைதளங்களில் வந்துடுது. அப்படி இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த படத்தை வந்து போய் பார்த்துருக்காங்கன்னே சொல்லலாம் பிரபலங்கள். ஆனால் யாரும் வந்து அவங்க கருத்து வந்து வெளியிடலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதை வந்து நிறைய தேட்டர் உரிமையாளர்களே சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு, அதாவது படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து கால் வரும், இந்த மாதிரி வந்து படம் பார்க்க வராங்க, ஸோ தனியாக ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ படத்தை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண உடனே உடனே இவங்க பேக் கேட் வழியாவோ வேறு வழியாவோ, அதாவது ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி மூலமாகவோ உள்ளே வந்து கண்டிப்பாக வந்து மக்களோட ரசிகர்களோட ரசிகர்களாக உட்காந்து படம் பார்ப்பாங்களாம். இதை வந்து நிறைய பேட்டியில் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து ஒரு தேட்டர் உரிமையாளர், காசி தேட்டர் உரிமையாளர் தான் சொல்லியிருக்காரு. தளபதி விஜய் அவர்களே இது போல் நிறைய டைம் வந்து படம் பார்ப்பாராம், ஆனால் வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரான். அதே போல் இவர் வந்து ஒரு கெட்டப்போட தான் வந்து பார்ப்பாராம்.
அதுவும் படம் ஸ்டார்ட் ஆகி ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வருவாராம். அதே போல் படம் முடியறதுக்கு முன்னாடி கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிடுவாராம். இது போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்களோட ஃப்ரெண்டான சஞ்சீவ் அவர்களே சொல்லியிருக்காரு, தளபதி விஜய் அவர்கள் வந்து நான் அவர் கூட படம் அதிகமாக பார்க்க மாட்டேன், அவர் கூட ஏன்னா பார்க்கணுன்னா அவர் கால் மணி நேரம் அப்புறம் தான் வருவார், அதுக்கப்புறம் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுவார், எனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார். இது போல தான் வந்து பார்த்தீங்கன்னா viswasam படத்தையும் பார்த்ததா தகவல் வெளியாயிருக்கு. சரி, அதை விடுங்க. எல்லாருமே பெரிய படங்களை பார்த்து அவங்களோட கருத்தை சொல்ல தான் செய்வாங்க. மேலும் நீங்கள் படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்குது? இந்த படத்துக்கு வந்து 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.